வணக்கம். கவலைகள் மறைய கண்ணீர் பன்னீராக மாற. ஏய், இதெல்லாம் நடக்கிற காரியமா? அந்த இறைவனே வந்தாலும் நடக்காத காரியம். இவன் எனக்கு உனக்கு ஏதோ ஆகிப்போச்சு, அறுபது வயசுக்கு மேலே மரம் இழந்து போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு சிறப்பு பதிவு. உங்கள் கண்ணீர் பன்னீராக மாறவில்லை என்றால் நீங்கள் என்னென்ன கமெண்டில் கிளி கிளின்னு கிழிக்க முடியுமோ கிளிங்க. அப்போ அப்படி ஒரு காரணம் என்ன? கலியுக கடவுள் கந்த பிரான் யாரு? இங்க பாருங்க, தெரிகிறாரா? அது மட்டும் இல்லை, அப்படியே லைட்டாக தூக்குறேன் பாருங்க. யாரு? கந்தன் இருக்காரா? அதுக்கு அடுத்து யாரு? எல்லாரும் பாலாம்பிகா பாலாம்பிகான்னு சொல்லுவாங்க, வாழைத்தாயின்னு சொல்லக்கூடிய தாய், சரியா? அது மட்டும் இல்லை, என்னுடைய என்னுடைய ஜாதகத்தினுடைய குலதெய்வம். இல்லை பாருங்க, இந்த ஜாதகத்தினுடைய குலதெய்வத்தை இப்போ நான் உங்களுக்கு குழப்பறேன்னு நினைச்சிடாதீங்க. இது யாரு பார்த்துக்கிறீங்க, இது என்னுடைய ஜாதகத்தினுடைய குலதெய்வம். இதையெல்லாம் இப்போ என்னுடைய பின்னாடி இருக்காங்க, அவங்க முன்னாடி நான் இருக்கேன். ஸோ இந்த அடிப்படையில் இவர்கள் அருளால் நான் சொல்கிறேன், தயவு செய்து நான் ஒரு பொம்மை, நாம் நான் அல்ல, நாம் ஒரு பொம்மை. நம்மளை இயக்குவது நம்மற்கு அப்பாற்பட்ட சக்தி. அந்த சக்தி இருப்பது உண்மையானால் இதை நீங்கள் நம்புங்க. எப்படின்னா, கலியுகத்தினுடைய கடவுள் யார்? கலியுக பெரு கலியுகத்தை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல் கந்தபிரான். ஸோ இந்த கந்தனுடைய அருள் இருந்தால் கண்ணீர் பன்னீராக மாறுமா மாறாதா? கண்டிப்பாக மாறும். நம்பிக்கையோடு இறங்குங்கள். அந்த நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக வீண் போகாது. இதுவரை நான் வந்து உங்களுக்கு எத்தனையோ மந்திரங்கள் சொல்லியிருக்கேன். ஆனால் என்னை அறியாமலே இன்னைக்கு நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நாளைக்கு கந்த சஷ்டி விழா ஆரம்பிக்குது. இன்னைக்கு முன்னோர் தர்ப்பணம். தர்ப்பணம் என்னால் கோயில், அதாவது தெப்பக்குளத்தில் வந்து மாதம் மாதம் கொண்டு நான் கொடுத்துட்டு வருவேன். இன்னைக்கு போக முடியல. அதனால என்ன மாதிரி உள்ளவங்க எல்லாரும் என்ன செய்றீங்க, உங்கள் வீட்டு வாசலில் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு எள்ளு, ஒரு டம்ளர் தண்ணி வைங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிட்டுட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. நம்ம க தெப்பக்குளத்துக்குலாம் போய் குளங்களுக்கு போய் நீர்நிலைகளுக்கு போய் ஐயரை தேடி போய் இப்படியெல்லாம் போய் போய் நமக்கு தர்ப்பணம் கொடுக்குதுங்கிற அவசியம் இல்லை. நம்ம எந்த வீட்டில் இருக்கோமோ அந்த வீட்டு வாசலில் வந்து தர்ப்பணம் கொடுத்தாலே போதும். எள்ளு தண்ணி வச்சுட்டாலே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. சரி, இவர்கள் அருளால் இப்போ நான் சொல்கிறது நான் சொல்வது அல்ல, சொல்ல வைக்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ இந்த கந்தனுடைய அருள் இந்த ஆறு நாள் நல்லா பாருங்க, கந்த சஷ்டி விழா நடக்குது நாளையிலிருந்து. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தால் கண்ணீர் பூராம் பன்னீராக மாறும் மாறும் மாறும். அப்ப அது மட்டும் மாறுமா? விரதம் இருந்தா போதுமா?
விரதமும் இருக்கணும். அந்த முருகனுடைய அருளும் வரணும் இல்லை. விரதம் இருந்தால் லட்சக்கணக்கான பேர் விரதம் இருக்காங்க, கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. நம்ம பரவாயில்லைங்க, மலேசியா, சிங்கப்பூர், ஜப்பான், ஜப்பானில் விரதம் இருக்காங்க. அப்போ இருக்காங்களா இல்லையா? இதை டிவியில் காமிக்கிறாங்களா இல்லையா? ஸோ உலகம் முழுவதும் கந்தனுடைய அருள் வேணும்னு ஜப்பான் நாட்டுக்காரன் வந்து இங்கே வந்து திருச்செந்தூரில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்தாங்களா வரலையா? ஆனால் நம்ம ஊரில் இருக்கவன் அந்த ஊரில் இருக்கிறவன் கூட அந்த அருமை தெரியாமல் இருக்கிறேன். காரணம் அவனுடைய கர்மா. ஸோ அந்த அடிப்படையில் கந்தனுடைய அருள் உங்களுக்கு வேண்டும் என்றால், கந்தனை காண வேண்டும் என்றால் ஒரு மந்திரமும் சொல்றேன். அந்த மந்திரத்தை சும்மா உட்காந்துக்கிட்டு நான் பாருங்க, மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். அந்த அடிப்படையில் என்று எப்படி நீங்க வாங்குறீங்க? முருகா, உங்கள் ஆழ் மனதில் உங்களுடைய மூலாதாரம் அங்கே இருந்து இறை அருள் பெற வேண்டும். அந்த மாதிரி இறை அருளோட இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். புருவ நடுச்சுழின்னு சொல்றாங்க. நானும் லட்சம் தடவை எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டேன். சந்திரகலை சூரியகலை சுழிமுனை திறக்காமல் எந்த எவனும் ஞானியாக முடியாது. எந்த நல்லா பாருங்க, சந்திரகலை சூரியகலை சுழிமுனை திறந்தவன் கோயிலுக்கு போய் செல்ல மாட்டாங்க. அவங்க போய் அமைதியா உட்கார்ந்து முருகப்பெருமானை நோக்கி தவம் இருந்தா அவரிடத்தை தேடி முருகன் வந்துடுவார். அப்ப ஆ என்பது ஆத்மா, லயம் என்பது சரீரம், ஆலயம் என்பது நமது சரீரம். அந்த சரீரத்திலே ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஜோதியை காணலாம். நம்ம உடம்புக்குள்ள உள்ள மூலாதாரத்தை தூண்டிவிட்டு என்ன சொல்லியிருக்காங்க? புருவ நடுச்சுழியை நோக்கி, புருவ நடுச்சுழியை நோக்கி எழுதிக்கிறேங்க. ஓம், மூணே வார்த்தை, நாலே வார்த்தை. ஓம் கிளி சிம் ஸ்வாகா, ஓம் கிளி சிம் ஸ்வாகா என்று தியானிக்க. அருவாள் எடுத்து வெட்ட வேண்டாம், கடப்பாறை எடுத்து நோண்ட வேண்டாம், நம்படி எடுத்து நோண்ட வேண்டாம், வெட்ட வேண்டாம். ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டாம். ஊர் பயில்கிட்ட போய் நான் அன்னதானம் போடுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லி ஒவ்வொருத்தனையும் போய் நோவடிக்காதீங்க. அவன் இல்லாதவன் ஐயோ கொடுக்க முடியலைன்னு மனசு நொந்தான்னா அது உங்களை தான் பிடிக்கும். ஸோ தயவு செய்து அதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஓம் ஓம் கிளி சிம் சுவாகா என்று தியானிக்க சுப்பிரமணியர் வடிவேலுடன் ஜோதிமயமாய் பிரசன்னமாவார்.
நினைத்த வரம் அளிப்பார், கர்ம வினைகளை விலக்குவிப்பார். இதை விட ஏற என்னையா வேணும்? சொல்றது நான் அல்ல, சரியா? என்னுடைய பழங்கால புஸ்தகங்கள்லேருந்து இந்த மாதிரி புஸ்தகங்கள் எங்கேயுமே இல்லைன்னு நான் ஓரளவு கமெண்ட்டில் ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு மந்திரத்தை நீங்கள் எங்கே போய் காசி ராமேஸ்வரம் போய் தவம் கிடந்தாலும், இமயமலையில் போய் தவம் கிடந்தாலும் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தெரிஞ்சால் தானே சொல்லுவாங்க. ஒருத்தர் கேட்டார் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது இவர் தான் ஹிட்லர் மாதிரி அவர் உங்களுக்கு என்னை மிரட்டி கேட்டார். எனக்கு ஆக்சுவலாக அப்போ தெரியலை, என்னடா நம்ம எல்லா நம்ம எல்லா மந்திரம் சொல்லிட்டேன்னு. ஆனால் என்னை அறியாமலேயே இன்னைக்கு இந்த புஸ்தகத்தை நான் எடுக்கிறேன், எடுத்தவொடனே அது வருது. நான் சொல்ல வந்த சப்ஜெக்ட் வேற, இன்னைக்கு பேசுகிற சப்ஜெக்ட் வேற. ஸோ அப்போ பிரபஞ்சம் எனக்கு உங்களுக்கு சொல்றதுக்கு வழிகாட்டுது. அந்த அடிப்படையில் இந்த சுப்பிரமணியர் மந்திரத்தை, இந்த முருகப்பெருமான் மந்திரத்தை, இந்த கந்தன் அருளை பெற, கந்தனை காண, முருகப்பெருமானை காண இது ஒன்று போதும். எப்படி இந்த புருவ நடிச்சுளையை நோக்கி முடிஞ்சா இதுக்கு ஒரு சின்ன குளூ தரேன். நான் அப்படிலாம் பண்ணி பார்த்துருக்கேன். பண்ணி பண்ணேன். எப்படின்னா வெண்டிக்காய் இருக்குல்ல, வெண்டிக்காயை அந்த ஓரத்தில் நெத்து அந்த இதுக்கிட்ட தலைக்கிட்ட முனியில் இது நறுக்கிக்கிட்டு இப்படி ஒட்டினா ஒட்டிக்கிறேன். அந்த வெண்டிக்காயை பாருங்க. ஃபஸ்ட்டு காரணம் புருவ நடிச்சுழியை நோக்கின்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்போ புருவ நடிச்சுழியை நோக்கும்போது என்ன ஆகும்? வலது கண்ணு இடது கண்ணு அதை பார்க்கும்போது இங்கே என்ன செய்யும்? இல்லாத குழு இல்லாத சேட்டையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடும் உடம்புக்குள்ள. அதையும் கவனிங்க. இப்படி போடும்போது கண்ணு உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், முழிக்க முடியாமல். அப்போ என்ன ஆகும்? இந்த ஸ்டேஜ் பார்க்கும்போது இங்கே ஓப்பன் ஆகும். எங்கே? கீழே. முடிஞ்சால் அந்த நேரத்தில் சந்திரகலை சூரியகலை நம்ம உடம்புல எந்த இடம்? இந்த இதை ஒரு ஒரு காலிஞ்சி, காலிஞ்சி இல்லை இல்லை காலிஞ்சியை விட கம்மியான இடத்துல இருக்கிற குண்டலி சக்தியை தொடுங்கள். நம்ம உடம்புல என்ன இருக்கு நான் வெளியில சொல்ல முடியுமா? நீ கோடி ரூபா கொடுத்தாலும் எவனுக்கும் தெரியாது. தெரிஞ்சதை அறிந்தவன், புரிந்தவன், உணர்ந்தவன் சொல்றேன். வேணா வா நேரடியாக நான் அதை இது பண்ணுறேன். ஸோ அதாவது நான் உணர்ந்ததை சொல்கிறேன், மற்றவங்க மாதிரி இல்லை. ஸோ நான் காடு போ கா காசி ராமேஸ்வரம் போய் நான் இந்த மாதிரி உட்காந்து காடு மலைகளில் போய் தவம் இருக்கலை. என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அந்த குண்டல் சக்தியை அந்த இடத்த லைட்டாக தொடுங்க. தொட்டுக்கிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கந்தன் அருள் புரிவார், அருள் புரிவார், அருள் புரிவார் வேண்டிக்கிட்டு நாலு பேருக்கு சே போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.